அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு தெரியுங்களா? பெங்களூரில் உள்ள Bannerghatta zoo அங்கே வந்திருக்கோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே பாம்பு எடுத்திருக்கேன் பாருங்களேன். பாம்பு எத்தனை பெருசாக இருக்குது. அதோட வால் அந்த குழியில் வரைக்கும் இருக்குது பாருங்கள். இது ஒரு பறவை. அதோட வாய் மூக்கு எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்களேன். இப்படி சாஞ்சிக்கிட்டு பார்க்குது. கருப்பு வெள்ளை மஞ்சள் கலரில் கலந்துருக்க ஒரு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். பாம்பு, இது ஒரு வகையான பாம்பு. அதில் இருக்கிற மாதிரியே தெரியல பாருங்கள், அந்த கலர்லேயே இருக்குது பாருங்கள். பாம்பு அவ்வளோ நீளமாக இருக்குது, சுருண்டு இருக்குது, கல் மேலே இருக்குது. ஐயோ கோபுரம் கலர் கலராக இருக்குது பாருங்க. கருப்பு கலர் இருக்குது. அப்புறம் ஒரு சைடு இந்த பாம்பு இருக்குது. அப்புறம் அங்கேருந்து வருது பாருங்க. தண்ணி கலர்லேயே இருக்குது. இங்கிட்டு வெளியிலையும் வருது, இங்கிட்டு வருது பாருங்க. அப்படியே மேலே ஏறுது. அப்படியே மேலே ஏறுது மரத்து மேலே. பச்சோந்தி. நல்லா க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக படுத்துருக்குது பாருங்க. இது என்னது மயிலா பாருங்க. இங்கே ஒரு பறவை இங்கே வந்து அங்கே தாவுது. வாவ், நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்கு.
காக்கா. இதுதான் நம்மளுக்கு தெரியுது பீகாக்குன்ட்டு. எல்லாம் க்ளோஸ் அப்பில் நல்லா க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். மங்கி, அரிய வகை மங்கி. நடந்து நடந்து வந்து அப்புறம் அங்கிட்டு திரும்பி பார்க்குது பாருங்கள். பாருங்க எப்படி ஜம்ப் பண்ணுது. வா, நல்லா விளையாடுறதுக்காகவே மரத்தை வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்லோ மோஷனில் போகுது பாரு. நடுவில் ஏறி உக்காந்துக்குச்சு. இங்கே பாருங்கள், ஒன்று தலைகீழாக விளையாண்டுருக்குது பாருங்கள். குரங்கு சேட்டை பண்ணாதேன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாருங்கள். குரங்கோட சேட்டைகள்லாம் பாருங்கள். இங்கே ஒன்று செவுத்துல ஏறி உக்காந்துருக்குது. அங்கே ஒன்று கட்டையில் உக்காந்துருக்கு. இங்கே வேறு சறுக்கி சறுக்கி விளையாடுது. குட்டி மங்கி ஓடி விளையாடுதுங்க எல்லாமே. எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குச்சு. இல்லை நம்ம வீடியோ எடுக்கிறோன்ட்டு வந்து போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு மங்கி பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ரிவர்ஸில் இறங்குது. ஐயோ எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ணுது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.